Ponneri அருகே பழமையான துர்க்கையம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த துர்க்கை நகரில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு துர்க்கையம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலையில் 3 கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, காப்பு கட்டுதல், கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது. இதனையடுத்து யாக குண்டத்தில் பூர்ணாகுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் புடசூழ கோபுர கலசத்திற்கு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடத்தி வைத்தனர். பின்னர் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டு அம்மனை வணங்கினர். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு துர்க்கை அம்மனை தரிசித்து சென்றனர். விழாவின் ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஊத்து, இந்த மாதிரி ஊத்துண்ணா.
Yeah.